எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு அரகலய போராட்ட குழுவினர் மக்கள் போராட்ட முன்னணி என்ற புதிய அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் மாணவ செயற்பாட்டாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களை உள்ளடக்கி மக்கள் போராட்ட முன்னணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அரகலய செயற்பாட்டாளர் லகிரு வீரசேகர, அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்களுக்கு இடையிலான முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகே, முன்னணி சோசலிச கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் சட்டத்தரணி நுவான் போபகே, ஊடகவியலாளர் தரிந்து உடுவரகெதர மற்றும் இடதுசாரி கட்சிகளின் பிரதிநிதிகள் இந்த புதிய அரசியல் இயக்கத்தில் அங்கம் வகிக்கின்றனர். இன்று இந்த புதிய அரசியல் இயக்கத்தினை ஆரம்பிப்பது குறித்து செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவித்துள்ள வசந்த முதலிகே, அரகலய போராட்டம் கடந்த காலத்தில் அமைப்பு முறை மாற்றத்தை கோரிய முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படவில்லை. தற்போதைய ஜனாதிபதி மற்றும் தற்போதைய முறைமையை மேலும் நெருக்கடிக்கு தள்ளியுள்ளார் என்று குறிப்பிட்டுள்ளார். ஸ்திரத்தன்மை இன்னமும் ஏற்படுத்தப்படவில்லை என குறிப்பிட்டுள்ள வசந்த முதலிகே, நாளாந்த வாழ்க்கையில் மக்கள் கடும் நெருக்கடிகளை எதிர்கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையின் எதிர்காலத்திற்கு புதிய அரசியல் அமைப்பினை அறிமுகப்படுத்தும் நோக்குடன் புதிய அரசியல் இயக்கத்தினை உருவாக்கியுள்ளதாகவும் வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார்.
සුබ උදෑසනක් මාධ්‍යවේදී හිතවතුනි, මම වසන්ත මුදලිගේ ජනාරගල සන්ධානය වෙනුවෙන් නියෝජිත.
வணக்கம். நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். மக்கள் போராட்ட முன்னணியில் வடகிழக்கு மக்கள் போராட்ட ஒத்துழைப்பு இயக்கத்தின் சார்பாக நான் எனது ஆதரவை அவர்களுக்கு தெரிவித்துள்ளேன். அதற்கான காரணம், மிக நீண்ட காலமாக 75 வருடத்திற்கு மேலாக தமிழர்கள் தங்களுக்குரிய தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வும் தங்களுக்கு எதிராக நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒடுக்குமுறைக்கு எதிரான ஒரு தீர்வு திட்டமும் தொடர்பாக சிங்கள பேரினவாத அரசுகளோடு பேசி போராடி உயிர்களை விட்டு இறுதியாக ஒரு மாபெரும் விரக்தி மனநிலையை அடைந்திருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் எங்களுக்கு இருக்கின்ற ஒரு வழியாக, மிக முக்கியமான வழியாக, எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாத சிங்கள தலைவர்களை அவர்கள் கொண்டு வருகின்ற இந்த தேர்தலையும் புறக்கணிக்க வேண்டும் என்ற சிந்தனை தான் இருந்தது. ஏனென்றால் தமிழ் மக்களினுடைய பிரதான அரசியல் கோரிக்கைகள் எதுவும் முன்னிலைப்படுத்தப்படாமல் வெறுமனே மீண்டும் ஒற்றை ஆட்சிக்குள் ஒரு மூன்றாம் தர இனமாக வடகிழக்கு மக்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அதே சிந்தனையோடு பலர் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கான களத்தை உருவாக்கும் பொழுது என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு மிக தெளிவாக கூறிய விடயம், முன்னர் செய்தது போல் ஏனைய தலைவர்கள் செய்வது போல் நாம் எமது மக்களை ஏமாற்ற முடியாது. நாம் எமது விடயங்களை தெளிவாக தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுக்கு அரசியல் அதிகார பரவலாக்கம் தொடர்பாக மிக தெளிவான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் சுயாட்சியுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் மிக்க அலகுகளை, சுய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தும் அலகுகளை உருவாக்குவதற்கான அடிப்படை வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒற்றையாட்சி முறை முற்றாக நீக்கப்பட்டு இந்த நாட்டில் எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய மற்ற இனங்கள் அரசியல் அதிகாரம் ஒன்றை பெறும் வகை வடகிழக்கு மக்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற அதே சிந்தனையோடு பலர் தங்களுடைய அரசியல் விஞ்ஞாபனங்களை தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மறுமுனையிலே வழக்கம் போல் சிங்கள தலைவர்கள் தென்னிலங்கையில் ஒன்று கூறிவிட்டு வடகிழக்கில் வந்து அதிகார பரவலாக்கல் தொடர்பான நாடகங்களை ஆடுவது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் மக்கள் போராட்ட முன்னணிக்கான களத்தை உருவாக்கும் பொழுது என்னுடைய சிங்கள நண்பர்களுக்கு மிக தெளிவாக கூறிய விடயம், முன்னர் செய்தது போல் ஏனைய தலைவர்கள் செய்வது போல் நாம் எமது மக்களை ஏமாற்ற முடியாது. நாம் எமது விடயங்களை தெளிவாக தேர்தல் விஞ்ஞாபனங்களில் கூறுவதோடு மட்டுமல்லாமல் சிங்கள மக்களுக்கு அரசியல் அதிகார பரவலாக்கம் தொடர்பாக மிக தெளிவான விடயங்களை முன்வைக்க வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை வைத்திருந்தேன். அந்த அடிப்படையில் சுயாட்சியுடன் கூடிய தன்னாட்சி அதிகாரம் மிக்க அலகுகளை, சுய ஆட்சி ஒன்றை ஏற்படுத்தும் அலகுகளை உருவாக்குவதற்கான அடிப்படை வரைவு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒற்றையாட்சி முறை முற்றாக நீக்கப்பட்டு இந்த நாட்டில் எண்ணிக்கை அடிப்படையில் குறைவாக இருக்கக்கூடிய மற்ற இனங்கள் அரசியல் அதிகாரம் ஒன்றை பெறும் வகையில் பாராளுமன்றத்திற்கு சமமான அதிகாரமுடைய சபைகள் உருவாக்கப்பட்டு பௌத்த சிங்கள பேரினவாதத்தால் உருவாக்கப்படும் பாராளுமன்றத்தால் அவர்களை நசுக்க முடியாது என்கின்ற அடிப்படையில், அவர்கள் சார்பாக முடிவெடுக்க முடியாது என்ற அடிப்படையில் அதிகாரங்கள் மீளப்பெற முடியாத ஒரு தீர்வு திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி ஒரு மொழிக்கான முன்னுரிமை, மற்ற மொழிகளை புறக்கணித்தல் போன்ற விடயங்களுக்கான சரியான திட்டவட்டமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பிலே கூறப்பட்டுள்ள ஒரு மதத்திற்கான முன்னுரிமை என்பது முற்றாக நீக்கப்பட்டு அனைத்து மதங்களுக்குமான சம உரிமையும் மதங்கள் அரசியல் தலையீடு செய்யக்கூடாது என்ற இன்னும் ஒரு விடயமும் நாங்கள் முழுமையாக முன்வைத்துள்ளோம். அது மட்டுமன்றி யுத்தத்தால் ஏற்பட்ட விளைவுகளான காணாமலாக்கப்பட்டோர், யுத்த குற்றங்கள், யுத்தத்தால் உயிரிழந்தவர்கள், அவர்களுக்கான பொறுப்பு குரல், ஏற்கனவே விட்ட பிழைகளை ஏற்றுக்கொள்ளுதல், அதை ஏற்றுக்கொண்டு அதற்கான தீர்வை முன்வைத்தல், அந்த தீர்வை தொடர்ந்து அடுத்த கட்ட நிலைக்கு எங்களை முன்னோக்கி கொண்டு செல்தல் போன்ற விடயங்கள் மிக தீர்க்கமாக ஆராயப்பட்டு எழுத்து வடிவில் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவேதான் நாங்கள் ஒரு மிக நீண்ட காலமாக கேட்டுக்கொண்டிருந்த மிக முக்கியமான விடயங்களுக்கு மிக மிக காத்திரமான பதில்கள், நாங்கள் முன்னோக்கி செல்லக்கூடிய சில முக்கியமான அணிகள் எங்களோடு இணைந்திருக்கின்றது. எனவே ஒரு வடகிழக்கு தமிழர் என்ற அடிப்படையில் இந்த கூட்டணியின் மேல் நான் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளேன். ஏற்கனவே பலதரப்பட்ட ஏமாற்றங்களை நாங்கள் சந்தித்திருந்தாலும் கூட நான் மிக நீண்ட காலம் இவர்களோடு வேலை செய்கின்றேன். எங்களுடைய பிரச்சனைகளை இவர்கள் நன்கு அறிவார்கள். எனவே சரியான பாதையில் தமிழர்களை ஏமாற்றாமல் இவர்கள் பயணிப்பார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகின்றேன். அந்த அடிப்படையில் இந்த நாடு முன்னேற சரியான ஒரு அதிகார பரவலாக்கலை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அந்த அதிகார பரவலாக்கல் இன்னும் பலரோடு நாங்கள் பேசுவோம். நிச்சயமாக வடகிழக்கு தமிழர்களோடும் நீண்ட உரையாடல்களுக்காக நாங்கள் காத்திருக்கின்றோம். இந்த அணி தொடர்ந்து முன்னேற வேண்டும், வெற்றி பெற வேண்டும். அது மட்டுமன்றி காத்திரமான பணிகளை மக்களுக்கு தொடர்ச்சியாக ஆற்ற வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இந்த சூழ்நிலை தான் 2022ஆம் ஆண்டு ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி நாட்டிலே வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதரையும் சுடத் தொடங்கியது, அவர்களுக்குள் வலிக்கத் தொடங்கியது. அந்த வழிதான் காலிமுகத்திடல் போராட்டமாக, லட்சோப லட்சக்கணக்கான மக்களுடைய போராட்டமாக முகிழ்ந்து இந்த நாட்டுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தரக்கூடிய போராட்டமாக, உலகமெங்கும் இருக்கக்கூடிய உழைக்கும் துன்பப்படுகின்ற சுரண்டப்படுகின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகின்ற போராட்டமாக அந்த போராட்டம் மாறியது. மக்கள் அணிதிரண்டால், மக்கள் வெகுண்டெழுந்தால் எந்த அதிகாரத்தையும் அடித்து வீழ்த்த முடியும் என்பதை ஏறத்தாழ 69 லட்சம் வாக்குகளோடு இனிமேல் அசைக்க முடியாத மன்னராக காட்டப்பட்ட கோத்தபாய ராஜபக்சவை விரட்டி அடிக்கக்கூடிய போராட்டமாக அந்த போராட்டம் இருந்தது. எனவே அந்த போராட்டம் ஒரு செய்தியை இந்த நாட்டுக்கு சொன்னது. ஒன்று, மக்கள் சக்தி, மக்கள் சக்தியை விட வேறு எந்த சக்தியும் உயர்ந்ததல்ல என்பதை சொன்னது. இன்னொன்று, அந்த போராட்டத்தினுடைய இன்னொரு கோரிக்கை முன்னெடுத்தது. அதுதான், இவ்வளவு காலம் நாங்கள் மாறி மாறி வாக்களித்து ஆட்சியாளர்களை மாற்றியிருக்கின்றோம், கட்சிகளை மாற்றியிருக்கின்றோமே தவிர இது எங்களுக்கு உண்மையான விமோசனத்தை, இந்த நாடு எதிர்கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார சமூக அரசியல் பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தரப்போவதில்லை. எனவே இதற்கு ஒரே மாற்றம், இந்த முறைமை மாற்றப்பட வேண்டும், முறைமை மாற்றப்பட வேண்டும். முறைமை மாற்றம் என்பது மக்களுக்கான அதிகாரத்தை வெல்ல வேண்டும் என்ற செய்தியை சொன்னது. அதை நோக்கிய போராட்டங்களை வலுப்பெற செய்தது. அதே போல நாட்டுடைய மக்கள் அதிகாரத்தை நிறைவேற்றக்கூடிய அரசியலமைப்பு மாற்றத்தை அந்த போராட்டம் வேண்டியிருந்தது. நாட்டுடைய பொருளாதார சமூக மாற்று வேலை திட்டத்தை அந்த போராட்டம் வேண்டியிருந்தது. அதே போல் நாட்டிலே புரையோடி போயிருந்த இன பிரச்சனைக்கு தீர்வினை இந்த போராட்டம் வேண்டியிருந்தது. அந்த அடிப்படையில தான் இந்த போராட்டம் நாங்கள் செயற்பட்டு வந்தோம். ஆனால் இடைக்காலத்தில் வந்த ranil wickramasinghe எல்லாவற்றையும் மூடி மறைத்துவிட்டு கோத்தாபாயை விரட்டி அந்த வெற்றியை இல்லாமல் ஆக்கும் வகையிலே மீண்டும் நாட்டை தனியார் மயமாக்கலுக்கும் தாராளமயமாக்கலுக்கும் கொண்டு செல்வதோடு தன்னுடைய மாமனார் தொடங்கிய அந்த வேலை திட்டத்தை மிக வெற்றிகரமாக முன்னெடுக்க வசதியாக நாட்டுடைய சட்டங்களை திருத்தி நாட்டிலே புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து தனக்கு ஆதரவான முதலாளிகளையும் பல்தேசிய கம்பெனிகளையும் வரவழைத்துக் கொண்டு இந்த நாட்டுடைய வளங்களை விற்று இன்னும் வரியை அதிகரித்து நம் நாட்டை மக்கள் வாழ முடியாத ஒரு நாடாக மாற்றுவதிலே இன்று கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்திருக்கிறார். இந்த சூழலிலே தான் ஏற்கனவே மக்கள் போராட்ட இயக்கம், மக்கள் போராட்டம் முன்னெடுத்த அந்த கொள்கையை முன்னெடுப்பதற்கு யாரும் இல்லாத சூழல், மீண்டும் ஒரு தேர்தல் எதிர்வருகின்ற சூழலிலே இங்கு போட்டியிட வருகின்ற அனைவருமே ரணில் விக்ரமசிங்கவுக்கு மாற்றீடாகவோ அல்லது ரணில் விக்ரமசிங்கால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த வேலை திட்டத்துக்கு மாற்று வேலை திட்டத்தை முன்வைக்காமல் அதிலே சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்களை செய்து கொண்டு, சின்ன சின்ன விட்டுக் கொடுப்புகளை செய்து கொண்டு அவற்றை முன்னெடுப்பதற்கு தான் தயாராக இருக்கிறார்கள். போட்டியிட இருக்கின்ற எந்த தரப்பாக இருந்தாலும் IMF நிராகரிப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. இன்று மேலோங்கி இருக்கக்கூடிய அமெரிக்க ஏகாதிபத்திய மேலாதிக்கத்தை, மேற்குலக மேலாதிக்கத்தை, குறிப்பாக இந்தியாவுடைய மேலாதிக்கத்தை எதிர்ப்பதற்கு எந்த தரப்பும் தயாராக இல்லாத சூழலில் தான் நாங்கள் இந்த நாட்டினுடைய மக்கள் வேண்டி நிற்கக்கூடிய உண்மையான ஆட்சி, உண்மையான முறைமை மாற்றத்தை அடிப்படையாகும் இந்த நாட்டை தொடர்ச்சியாக இருந்து வரக்கூடிய இன பிரச்சனைக்கு முழுமையான ஒரு தீர்வினை முன்வைத்து, பொருளாதார ரீதியான மாற்று பொருளாதார திட்டத்தை முன்வைத்து, இந்த மக்கள் நாட்டில் வாழக்கூடிய சுபிட்சமான ஒரு நாட்டை சூழல் ரீதியாகவும் சமூக பொருளாதார கட்டமைப்பு ரீதியாக மாற்றி அமைக்கக்கூடிய முழுமையான வேலை திட்டத்தோடு மக்கள் போராட்ட முன்னணி என்ற புதிய முன்னணியோடு, குறிப்பாக நாட்டிலே தொடர்ந்து இந்த நாட்டுடைய அனைத்து உழைக்கும் மக்களுக்காக போராடி வந்திருக்கக்கூடிய இடதுசாரி கட்சி, 3 இடதுசாரி கட்சிகளுடைய இணைப்பாகும் போராட்டம், காலிமுக போராட்ட தளத்திலே தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து போராடி வந்த முற்போக்கு இடதுசாரி சக்திகள், புத்திஜீவிகள், சட்டத்தரணிகள், இன்னும் பல முற்போக்காளர்களையும் இணைத்துக் கொண்டு இந்த முன்னணியை நாங்கள் முன்வைக்கின்றோம். எங்களிடம் இவர்களிடம் இல்லாத இந்த நாட்டில் இதுவரைக்கும் எதிர்நோக்கி வந்த தேசிய இனப்பிரச்சனைக்கு சுயாட்சி அதிகாரத்தை பகிர்கின்ற தீர்வு இருக்கிறது. எங்களிடம் இந்த நாட்டை சீரழித்திருக்கின்ற பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான மாற்று பொருளாதார கொள்கை இருக்கிறது. நாட்டிலே சீரழிந்திருக்கக்கூடிய ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான ஜனநாயக வேலை திட்டம் இருக்கிறது. இந்த நாடு சீரழிந்து போயிருக்கக்கூடிய ஏகாதிபத்திய மேற்குலக இந்திய மேலாதிக்கத்தை எதிர்க்கின்ற தைரியமும் சக்தியும் கொண்ட பலம் எங்களிடம் இருக்கிறது. இத்தனை பலத்தோடு நாங்கள் போராட்ட முன்னணியாக, மக்கள் போராட்ட முன்னணியாக, கூட்டணியாக மக்கள் முன்னிலை வருகிறோம். எங்களுடைய வேலை திட்டத்தை நாங்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்கின்றோம். அதனூடாக நாட்டிலே ஆட்சி மாற்றத்தை நோக்கி நகரும் வரை எங்களுடைய இந்த முன்னணி செயற்படும் என்ற செய்தியை சொல்வதோடு, நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உழைக்கும் மக்களுக்கும், தொழிலாளர்கள், விவசாயிகள், மீனவர்கள், புத்திஜீவிகள், கூலி உழைப்பாளர்கள் உள்ளிட்ட அனைத்து உழைக்கும் மக்களுக்கும் நேற்று நாங்கள் அறைகூவல் விடுக்கின்றோம். இதுவரை தொடர்ந்து 76 வருடகாலமாக நாங்கள் ஏமாற்றப்பட்டு வந்தோம். மாறி மாறி வாக்களித்து இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சியை அமைத்துவிட்டு பிறகு அழுகின்ற, கண்ணீர் வடிக்கின்ற, பட்டினி கிடக்கின்ற வாழ்வை அனுபவித்து வந்தோம். அதை மாற்றி அமைப்பது ஒரே ஒரு வழிதான், இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகார முறைமையை மாற்றுவது. அதை நோக்கிய பயணத்தை மக்கள் போராட்ட முன்னணி முன்னெடுக்கும். எனவே நாட்டில் வாழக்கூடிய அனைத்து மக்களையும் இந்த முன்னணி அணிதிரண்டு போராட்டத்தை முன்னெடுக்க, வெற்றியை கொள்ள, மக்கள் அதிகாரத்தை வெல்ல ஒன்றிணைமாறு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
Comrades and friends from the media, thank you so much for coming here today. I am Swastika Arulingam, representing the People's Struggle Alliance. People's Struggle Alliance is a historical moment for the left, I would say, to begin with, of this country, but also the people of this country who, through the Popular People's Uprising, was demanding for a radical system change.